Welcome to Sheela ideas. பாருங்க, புதுசாக எங்கள் வீட்டுக்கு வந்த புது வரவுகள் இதெல்லாம். பொதுவாக வந்து ரோஸ் அதிகமாக வந்து வாங்குகிறோம். இது ரோஸ் செடி இல்லாமல் வித்தியாசமாக இருக்கட்டுமே இந்த பூ வகைகளை வாங்கினேன். இதோட பூ இந்த மாதிரி தான் நீளமாக வந்து பூக்கும். இது வந்து ஓரளவுக்கு வெயில் இருக்கிற இடத்துல நீங்கள் வளர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹேங் பண்ணி வளர்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து பிரின்சஸ் ஃப்ளவர். இது வந்து வயலட் கலரில் பூக்கும். நான் எல்லாமே வந்து சின்ன பாக்கெட் தான் வாங்கினேன். இது வந்து ஐம்பது ரூபா. இது ஓரளவுக்கு கொஞ்சம் விலை, மற்றபடி வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். முதல்ல பார்த்த அந்த செடியும் வந்து முப்பது ரூபா தான். இது சாமந்தி பூ, இன்னும் பூக்கலை, ஆனால் குட்டியாக வந்து நிறைய மொட்டு வச்சிருக்கு. இது வந்து முப்பது ரூபான்னு வாங்கினேன். இந்த தடவை வந்து எல்லாமே நான் வந்து சின்ன பாக்கெட்டாகவே வாங்கிட்டேன். ஏன்னா விலை வந்து குறைவு, அதனால் வந்து சின்னதாக வாங்கினேன். இது வந்து ஒரு அழகு செடி, பூக்காது. இந்த இலைகளுக்காக வந்து அதை வளர்க்கலாம். நல்லா வந்து கொத்தா வந்து இலைகள் வளரும். இதுவும் கூட நீங்கள் தொங்கும் தோட்டத்தில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கனகாம்பரம். இது இது வந்து முப்பது ரூபான்னு வாங்கினேன். இங்கே இது வந்து இட்லி பூன்னு சொல்லுவோம்ல, அது எங்கள் ஏரியா பக்கத்தில் வந்து அந்த மலர் கண்காட்சி போட்டிருந்தாங்க. அதில் நான் வந்து போய் இதெல்லாம் வாங்கினேன். லாஸ்ட் இயர் வந்து வீடியோ நான் வந்து போட்டிருந்தேன், எங்கள் ஏரியா மலர் கண்காட்சின்னு சொல்லி போட்டிருந்தேன். அது இந்த வருஷம் அவங்க வந்து இப்போ போட்டிருக்காங்க. அங்கே இருந்து தான் நான் இதெல்லாம் வாங்கினேன். இது ஒரு வித்தியாசமான பூச்செடி தான். பூ வந்து நல்லா வந்து கொத்தா பூக்குது. அதோட பேர்லாம் தெரியல. இது வந்து ஒரு பூச்செடி தான். இது வந்து ப்ளூ கலரில் வந்து பூக்கும், குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருந்த அந்த பூ. பெரிய செடி வச்சுருந்தாங்க, அதில் பூத்திருந்தது. அதை பார்த்து தான் நான் சின்னதை வாங்கியிருக்கேன். இது வந்து டாலியா. இதுவும் வந்து குட்டி தான் வாங்கினேன். இது ஐம்பது ரூபா. உள்ளே வந்து இப்போ பட்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். இது பாருங்க, இது கட்டர்பூ. இது வந்து ஐம்பது ரூபா சொல்லி வாங்கினேன். மற்றபடி வந்து எல்லாமே வந்து தேர்ட்டி ருபீஸ். பாருங்க, இது வந்து தாழ்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூ ரெட் கலர். இது தேர்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லி வாங்கினேன். ஏன்னா பெருசும் இருந்தது, நல்லா வளர்ந்ததுன்னா கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தது. இது ஒரு வகையான சாமந்தி பூ. இதுவும் வந்து முப்பது ரூபா. பாருங்க, இது வந்து சாதாரண சாமந்தி பூ. இது வந்து முப்பது ரூபான்னு சொல்லி வாங்கினேன். இது ஒரு வகையான பூச்செடி தான். அதோட இலை வந்து அழகாக இருக்கும். பூவும் வந்து நல்லா கொத்தா வருது. அதனால அதுவும் கூட ஹேங் பண்ணி வளர்த்தா நல்லா அருமையாக இருக்கும்னு சொல்லி வாங்கினேன். இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப சின்ன பூவாக இருந்தது, ஆனால் அப்படி உயரமாக வந்து வளர்ந்து அந்த மாதிரி ஒவ்வொரு இலையிலும் ஓரமாக வந்து பூத்துருக்கு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது அப்படிங்கிறதுனால அதை வாங்கினேன். ஓகே, thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா